டிசம்பர் 26. நமது அனுதின மன்னா ஊழியங்களின் வாழ்த்துக்களுடன் இன்றைய நற்செய்தி. தேவனுடன் ஒரு காணொளி அழைப்பு. இன்றைய வேதாகம பகுதி சங்கீதம் 27:7 முதல் 14 வரை. கர்த்தாவே, நான் கூப்பிடுகிற சத்தத்தை நீர் கேட்டு எனக்கு இரங்கி எனக்கு உத்தரவு அருளிச் செய்யும். என் முகத்தை தேடுங்கள் என்று சொன்னீரே, உம்முடைய முகத்தையே தேடுவேன் கர்த்தாவே என்று என் இருதயம் உம்மிடத்தில் சொல்லிற்று. உமது முகத்தை எனக்கு மறையாதேயும், நீர் கோபத்துடன் உமது அடியேனை விலக்கி போடாதேயும். நீரே எனக்கு சகாயர், என் ரட்சிப்பின் தேவனே, என்னை நெகிழ விடாமலும் என்னை கைவிடாமலும் இரும். என் தகப்பனும் என் தாயும் என்னை கைவிட்டாலும் கர்த்தர் என்னை சேர்த்து கொள்ளுவார். கர்த்தாவே, உமது வழியை எனக்கு போதித்து என் எதிராளிகளின் நிமித்தம் செவ்வையான பாதையில் என்னை நடத்தும். என் சத்துருக்களின் இஷ்டத்துக்கு என்னை ஒப்புக்கொடாதேயும். பொய் சாட்சிகளும் ஆக்கிரமித்துச் சீறுகிறவர்களும் எனக்கு விரோதமாய் எழும்பி இருக்கிறார்கள். நானோ ஜீவனுள்ளோர் தேசத்திலே கர்த்தருடைய நன்மையை காண்பேன் என்று விசுவாசியாதிருந்தால் கெட்டுப் போயிருப்பேன். கர்த்தருக்கு காத்திரு, அவர் உன் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார். திடமனதாயிருந்து கர்த்தருக்கே காத்திரு. முக்கிய வசனம்: என் முகத்தை தேடுங்கள் என்று சொன்னீரே, உம்முடைய முகத்தையே தேடுவேன் கர்த்தாவே என்று என் இருதயம் உம்மிடத்தில் சொல்லிற்று. சங்கீதம் 27:8. 2022ஆம் ஆண்டு என் மனைவிக்கும் எனக்கும் மிகவும் விசேஷித்த ஆண்டு. அந்த ஆண்டுதான் எங்கள் பேத்தி சோஃபியா ஆஷ்லி பிறந்தாள். எங்கள் 8 பேர குழந்தைகளில் அவள்தான் ஒரே பேத்தி. சோஃபியாவின் தாத்தா பாட்டி புன்னகையை நிறுத்தவில்லை. எங்கள் மகன் காணொளி அழைப்பின் மூலம் அழைக்கும் போது குதூகலம் இன்னும் அதிகமாகிறது. நானும் என் மனைவியும் வெவ்வேறு அறைகளில் இருக்கலாம். ஆனால் அவளது சந்தோஷமான கூச்சல் சோஃபியா அவளை பார்க்கிறாள் என்பதை வெளிப்படுத்தும். தொலைவில் இருக்கும் நமது பிரியமானவர்களை பார்ப்பதற்கு ஒரு அழைப்பு அல்லது ஒரு சொடுக்கு, அதாவது ஒரு கிளிக் மட்டுமே போதும். நாம் தொலைபேசியில் பேசும் நபரை பார்க்கும் திறன் ஒப்பீட்டளவில் புதியது. ஆனால் தேவனுடனான காணொளி அழைப்பு, அதாவது அவரது பிரசன்னத்தில் மனமார்ந்த விழிப்புணர்வுடன் ஜெபித்தல் என்பது பழையது. 27ஆம் சங்கீதத்தில் தாவீதின் ஜெபத்தில் நெருக்கமான மனிதர்களின் உதவி செய்யும் திறனுக்கு அப்பாற்பட்ட ஒத்தாசை தேவைப்படுகிற எதிர்ப்பு அலைகளின் மத்தியில் ஏறெடுக்கப்பட்ட ஜெபம், என் முகத்தை தேடுங்கள் என்று சொன்னீரே, உம்முடைய முகத்தையே தேடுவேன் கர்த்தாவே என்ற இந்த வார்த்தைகளை உள்ளடக்கியது.
அவருடைய முகத்தை தேட கடினமான நேரங்கள் நம்மை கட்டாயப்படுத்துகின்றன. ஆனால் உம்முடைய சமூகத்தில் பரிபூரண ஆனந்தமும் உம்முடைய வலது பாரிசத்தில் நித்திய பேரின்பமும் உண்டு என்று போற்றப்படுகின்ற ஒருவருடன் முகமுகமாக துன்பத்தில்தான் ஐக்கியம் கொள்ள வேண்டும் என்றில்லை. நீங்கள் கூர்ந்து கவனித்தால் எந்த நேரத்திலும் என் முகத்தை தேடுங்கள் என்று அவர் சொல்வதை நீங்கள் கேட்கலாம். உங்கள் நாளின் எந்த நேரங்களில் உங்கள் இருதயம் தேவனுடன் நெருங்கி இணைந்திருப்பதை காண்கிறீர்கள்? அவருடனான பழக்கமான ஐக்கியம் உங்களை எப்படி ஒரு சிரமமான நாளுக்கு அல்லது சிக்கலான நேரங்களுக்கு தயார்படுத்தும்? பரலோக தகப்பனே, உம்முடன் முகமுகமாக சந்திக்கும் பாக்கியத்திற்காக நான் உம்மை துதிக்கிறேன். உம்முடன் ஜெபத்தில் நேரத்தை செலவிட எப்போதும் ஆயத்தமாக இருக்க எனக்கு உதவும். ஆமென்.